Welcome to my channel. Today my சமையலில் கத்திரிக்காய் வச்சு ஒரு அருமையான காரக்குழம்பு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி காரக்குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி இதே மாதிரி செஞ்சு கேட்பாங்க. ஒரு தட்டு சோறு சாப்பிட்ற இடத்துல இன்னொரு தட்டு சோறு சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக இந்த குழம்பு நம்ம எப்படி செய்யணும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கணும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அளவுக்கு நான் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா சின்ன சைஸாகவும் பிஞ்சு கத்திரிக்காயும் எடுத்திருக்கேன். பாத்திரத்தில் அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாக ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் சேர்த்துட்டு வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்கள் ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ இது கூட நான் இருபது சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ இது கூட பத்து பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். அதே இதை கூட வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது இதை கூட நான் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் போடணும். நம்ம எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணிட்டு பாருங்கள், இந்த மாதிரி பின்னாடி சைடு மட்டும் பார்த்திங்கன்னா கீரல் போட்டு வச்சுருக்கேன். அது இதில் சேர்த்திடுவோம். நான் முழுசாகவே தான் கத்திரிக்காய் சேர்த்திருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சால்ட்டு. கத்திரிக்காய் எப்படி முழுசாக சேர்த்தும் போது நான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் பின்னாடி கீரல் போட்டிருக்காங்காட்டி உங்களுக்கு மசாலாலாம் கத்திரிக்காய் நல்லா ஆட் ஆயிடும். கத்திரிக்காய் பாருங்கள் நல்லா வதக்கிட்டேன். இப்போ இது கூட நான் ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நான் மசால் பொடிகளை சேர்த்துக்கிறேன். மசால் பொடிகள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் வந்து கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்தபடி நான் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன். இது கூட சாம்பார் தூள் பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன். சாம்பார் தூள் இல்லை அப்படின்னா குழம்பு மசால் பொடி இருக்கு இல்லையா, அது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த மசால் பொடிகளை சேர்த்துட்டு கத்திரிக்காயோடு நல்லா வதக்கி விட்டுருங்க. மசால் பொடிகள் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இது கூட பார்த்தீங்கன்னா புளிக்கரைசல் லெமன் சைஸ் அளவுக்கு புளிக்கரைசல் வச்சுருக்கேன். கத்திரிக்காயை நல்லா வதக்கிட்டு நம்ம அப்புறமா புளிக்கரைசல் சேர்த்துங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம புளிக்கரைசல் சேர்த்தும் போது கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே குக் ஆயிரும். புளிக்கரைசல் சேர்த்திட்டு நம்ம கத்திரிக்காய் சேர்த்தும் போது புளிப்புத்தன்மைக்கு கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வதங்கவும் செய்யாது, வேகவும் செய்யாது. புளிக்கரைசல் சேர்த்துட்டு பாருங்கள், நான் நல்லா வதக்கி விட்டுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வதக்கிட்டேன். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இது நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் நம்ம பாயில் பண்ணிக்கலாம்.
பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேம்லேயே நல்லா பாயில் பண்ணிட்டேன். பாருங்கள், கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சி நல்லாவே குக் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிக்கிற கரண்டியில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள். பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சிருச்சு. தாளிப்பு இப்போ நம்ம கத்திரிக்காய் குழம்புல சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் காரக்குழம்பு பாருங்கள், நல்லா சூப்பரான டேஸ்ட்டை ரெடி பண்ணிட்டேன். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூடான சாதத்தோடு இது சைட் டிஷ்ஷஸ் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வேறு சைட் டிஷ்ஷே தேவை இருக்காது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்துருக்கங்காட்டி கத்திரிக்காய் பிடிச்சவங்களுக்கு இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.